Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் போத்தாபுரம் கிராமத்தில் தமிழக எழுச்சி விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் வெங்கடேசன் தலைமையில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூற்று ஓராவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் எழுச்சி விவசாயிகள் சங்கத்தின் செயலாளர் பழனி இனிப்புகள் மற்றும் மரக்கன்றுகள் விவசாயிகளுக்கு வழங்கினார். மேலும் சங்கத்தின் நிர்வாகிகள் துணைத் தலைவர் அருண்குமார், துணை செயலாளர் வெங்கடேசன், செயற்குழு உறுப்பினர்கள் செல்வராஜ், அங்கமுத்து, ஜே சி பி பெரியசாமி, மணி நாயக்கர் மற்றும் மளிகை கடை சரசு குருமூர்த்தி மற்றும் சின்னவன், ஜெகதாப் கிராமத்து விவசாயிகள், விவசாய சங்கத்தினர், பொதுமக்கள் சிறப்பான முறையில் கலந்து கொண்டனர்.
ஐயா நாராயணசாமி புகழ். தமிழக எழுச்சி விவசாயிகள் சங்கம், தமிழக எழுச்சி விவசாய சங்கம். ஐயா நாராயணசாமி புகழ், ஐயா நாராயணசாமி புகழ். டாக்டர் சிவசாமி ஐயா நாராயணசாமி புகழ், ஐயா நாராயணசாமி புகழ். தமிழக எழுச்சி விவசாயிகள் சங்கம்.
அப்படியே இரு, அப்படியே நில்லு.
ஆ பா பாப்பா கொடு சாக்லேட். ஆனா எடுத்துண்ணா, அவ தான் வாங்க நிற்குது. அதான் அப்படியே இது ஒரு போட்டோ எடுத்துரு. வா. ஆ அப்படி அம்மா கிட்ட கொடுக்கலாம்.
ம்.
அந்த அப்படி ஆ கொடுத்தலாம் கொடுத்தலாம்.
செடி கொடுக்குறது
வா அப்படியே வா, நீங்களே வந்து நான் செடி கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துடலாம். அண்ணா வேணாம், எடுத்துக்கண்ணா. நானா
அந்த அம்மாவுக்கு கிட்ட ஒன்று கொடு.
வா வா, இப்படி வா மாமா, கிட்ட வாங்க. அப்படி புண்ணா புண்ணா அப்படி நின்னு. மாமா வா, ராஜி இப்படி வாடா. அவர் போட்டோ தெரியுதா?
எல்லாரும் தெரியுங்க.
நாராயணசாமி போட்டோ தெரியுதான்னு கேட்டோம்.
கொஞ்சம் நகர்ந்தா நல்லாயிருக்கும்.
ஆ அது கவர் பண்ண தெரியும்.
ஆ, அவ்வளோதான். வீடியோ ஓடினே இருக்குது.
ம்
ஆ.
சாக்லேட்டு.